நேற்று ஒன்றிய அமைச்சராக பதவியேற்றவர் இன்று பதவி விலகுவதாக விருப்பம். என்ன நடக்கிறது நரேந்திராவின் மூன்றாவது அமைச்சரவையில்? மீண்டும் புறவாசல் அமைச்சர்களாக இருக்கிறார்கள் நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் அவர்களும். தெரு தெருவாக அலைந்த தமிழிசைக்கு கல்தா. பாஜகவின் இந்த தோல்வி சட்டமன்ற தேர்தல்களில் தொடரும், அரசியல் திறனாய்வாளர்கள் அதிரடி கருத்து. இது குறித்து தான் இந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம். மறக்காம Maichennai 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதோடு இந்த வீடியோ லிங்க் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. கூடவே உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம். Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். ஜூன் 9ஆம் தேதி இந்திய நாட்டின் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றிருக்கிறார் நரேந்திரா அவர்கள். நேரு அவர்களுக்கு பிறகு தொடர்ந்து 3 முறை பிரதமராக பதவியேற்றது நரேந்திரா தான் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய நரேந்திராவின் விசுவாசிகள் மட்டும் புலகாகிதம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா அந்த கட்சியில இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் எல்லாருமே ஒரு விதமான கடுகடுப்பில் இருக்கிறார்கள் அப்படின்றது யதார்த்தம் தான். நேற்றைய தினத்தில் நரேந்திராவோடு சேர்ந்து 72 பேர் அமைச்சர்களாக பதவியேற்றுக் கொண்டாங்க. 30 கேபினெட் அமைச்சர்கள், 36 இணை அமைச்சர்கள், 5 பொறுப்பு அமைச்சர்கள் இதுல பதவியேற்று இருக்கிறாங்க. நேற்றைய தினத்தில் பாத்தீங்கன்னாக்கா நரேந்திராவோடு சேர்த்து மொத்தம் 76 பேர் அமைச்சர்களாக பதவியேற்று இருக்காங்க. அதுல 30 பேர் கேபினெட் அமைச்சர், 36 பேர் இணை அமைச்சர்கள், 5 பேர் பொறுப்பு அமைச்சர்கள். இந்த அமைச்சரவையில 61 பேர் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள், 11 பேர் தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்ந்த பிற கட்சிகள். அது மட்டும் இல்லாம 7 முன்னாள் முதலமைச்சர்களும் இந்த அமைச்சரவையில வந்து பதவியேற்று இருக்கிறாங்க. அதாவது 24 மாநிலங்களை சேர்ந்தவர்களுக்கு வந்துட்டு இந்த அமைச்சரவையில வந்துட்டு பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட்டிருக்குது. அதிகபட்சமா உத்தரப்பிரதேசத்துக்கு 9 அமைச்சர்களும், பீகாருக்கு 8 அமைச்சர்களும், மகாராஷ்டிராவுக்கு 5 அமைச்சர்களும் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த அமைச்சரவையில 27 அமைச்சர்கள் OBC பிரிவை சேர்ந்தவர்கள், 10 பேர் ஒடுக்கப்பட்ட பிரிவை சேர்ந்தவர்கள், 5 பேர் பழங்குடி பிரிவை சேர்ந்தவர்கள். அது மட்டும் இல்லாம 7 பெண் அமைச்சர்கள் வந்துட்டு இதுல பதவியேற்று இருக்கிறாங்க. நரேந்திரா அவருக்கு உலக தலைவர் இருந்து உள்ளூர் தலைவர்கள் வரைக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தாலும் எதிர்கட்சி தலைவர்கள்ல குறிப்பா ஐயா மல்லிகார்ஜுனா அவர்களை தவிர வேறு யாருமே இந்த பதவியேற்பு விழாவில் வந்து கலந்துக்கல. அவரும் கூட கலந்து கொண்டத நோக்கம் அரசியலமைப்பு சட்டத்தின்படி அதில் இருக்கும் விதிகளின்படி அந்த ஒரு மாண்பிற்காக தான் இதில் கலந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அறிவிச்சிட்டு தான் அந்த பதவியேற்பு விழாவிலே கலந்து கொண்டாரு. இதுவே பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமராக பதவியேற்றுக் கொண்ட நரேந்திராவுக்கு மிகப்பெரிய தலைக்குனிவு அப்படின்னே சொல்லலாம். அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகன் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு பிரதமராக அரசியல் அமைப்பை நிலைநிறுத்துவதும், நாட்டின் மதச்சார்பற்ற தன்மையை நிலைநாட்டவும், கூட்டாட்சியை மேம்படுத்தவும், மாநில உரிமைகளை மதிக்கவும், நமது ஜனநாயகத்தை பாதுகாக்கவும் உண்மையான உணர்வோடு செயல்படுவீர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு வாழ்த்தோடு சேர்த்து பல அறிவுரைகளையும் கூட முதலமைச்சர் அவர்கள் வந்துட்டு விடுத்திருக்க அறிக்கையானது இன்று தேசிய ஊடகங்களில் மிகப்பெரிய ஒரு விவாதத்தை உருவாக்கி இருக்குன்னே சொல்லலாம். நரேந்திரா அவர்கள் பதவியேற்ற அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜம்மு காஷ்மீர்ல பக்தர்கள் வந்துட்டு பயங்கரவாத தாக்குதலுக்கு ஆளானதுல 20 உயிர்கள் வந்துட்டு பலியாயிருக்கு. இதுதான் இவர்கள் நாட்டை பாதுகாக்கின்ற லட்சணமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கேள்விகளும் எழுப்பப்படுகிறது. நரேந்திராவுடைய பதவியேற்பு விழாவில் நடந்த ஹைலைட்ல ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தேர்தல் பிரச்சாரத்தின் போது அதானி மற்றும் அம்பானி போன்றவர்கள் கருப்பு பணத்தை காங்கிரஸ் கட்சிக்கு டெம்போவில் ஏற்றி அனுப்புகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நரேந்திராவாலே குற்றம் சாட்டப்பட்ட அதானியும் அம்பானியும் பாத்தீங்கன்னாக்கா அதே பதவியேற்பு விழாவில முதன்மை விருந்தாளிகளா பங்கேற்று இருக்காங்க. அமலாக்கத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறை, நீதிமன்றம் எல்லாமே இதை சும்மா வேடிக்கையும் பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. நரேந்திரா அவர்களே வந்துட்டு இவர்கள் மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கும் போது அமலாக்கத்துறையும் சிபிஐயும் ஏன் வந்துட்டு இவர்கள் மேல எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாவே மக்கள் மத்தியில இருக்குன்றதுதான் உண்மை. இந்த சூழல்ல தான் பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பிரியாணி ஆடு இருக்கு இல்லைங்களா, அதுக்குதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நேற்று தமிழ்நாடு ஊடகங்கள் முழுக்க வந்துட்டு அண்ணாமலை அமைச்சர் ஆகிறார், அமைச்சர் ஆகிறார், அவருக்கு அந்த அமைச்சர் பொறுப்பு கொடுக்க போறாங்க, இந்த அமைச்சர் பொறுப்பு கொடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு ஓவர் பில்டப்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நாமளும் கூட வந்துட்டு எங்க கொடுத்துருவாங்கன்னு நினைச்சோம். ஆனா அண்ணாமலைக்கு மிகப்பெரிய அளவுல ஏமாற்றத்தை பாஜக தலைமை கொடுத்திருக்குன்னு சொல்லலாம், நரேந்திரா அவர்கள் வந்து கொடுத்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அண்ணாமலையால தான் வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு அட்லீஸ்ட் அந்த அதிமுகவோட கூட்டணியில இருந்தாவது அட்லீஸ்ட் ஒரு நியாயமான ஒரு தோல்வியா இருந்திருக்கு, அட்லீஸ்ட் ஒரு 2-3 சீட்டாவது வின் பண்ணியிருக்கலாம். ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஊழ உதார்வாய அண்ணாமலையால நம்மளுடைய மொத்த இதுவும் டெபாசிட் தமிழ்நாட்டுல காலி ஆகுற அளவுக்கு இதாயிடுச்சு, எந்த ஒரு இதுவும் இதாகல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை மேல ஏகப்பட்ட கடுப்புல இருந்தாங்க. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியில இருக்கக்கூடிய பல மூத்த நிர்வாகிகளே அண்ணாமலை மீது ஏகப்பட்ட கடுகடுப்புல இருக்காங்க. அது KT Raghavan ஆகட்டும், தமிழிசை சவுந்தரராஜன் ஆகட்டும். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து மிக தெளிவா சொல்றாங்க, நான் கட்சியில இருந்த வரைக்கும் ஒரு ரவுடி பையில கூட கட்சியில சேர்த்தலைங்க, ஆனா இந்த அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா எல்லா ரவுடி பயல்களும் கட்சியில சேர்த்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த அண்ணாமலையை வச்சிருக்காங்க இந்த வார் ரூம்ன்ற ஒரு அயோக்கியத்தனம், அந்த அயோக்கியத்தனத்துக்கு எல்லாம் எதிராகவும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பொங்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நயினா நாகேந்திரன் தரப்பும் அண்ணாமலையின் மீது அவருடைய பணம் மாட்டவிடப்பட்டதுல இருந்து எல்லாத்துலயுமே அண்ணாமலையின் பங்கு இருக்குன்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் கேசவ விநாயகமும் வந்துட்டு RSS கிட்ட பொறுமை தள்ளி இருக்க அண்ணாமலையின் செயல்பாடுகள் எல்லாமே ரொம்ப மோசமா இருக்குன்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம பாரதிய ஜனதா கட்சியில இருக்கக்கூடிய பல தலைவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா KT Raghavan விஷயம் போலவே KT ராகவனை வேண்டுமென்று திட்டமிட்டு மாட்ட வச்சதுல அண்ணாமலையின் பங்கு இருக்கு அப்படின்றத மதன் ரவிச்சந்திரன் தொடர்ந்து வீடியோக்களை வந்து சொல்லிட்டாரு. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி தான் கேடி ராகவன் மாதிரி பல மூத்த நிர்வாகிகளை பலிகடா வைக்க வச்சிருக்காங்க. என்னதான் மாற்று கருத்து இருந்தாலும் ஹெச் ராஜா போன்றவர்களை எல்லாம் வந்துட்டு அரசியலை விட்டு ஓரங்கட்டி போனதுக்கு காரணம் அண்ணாமலையோட அநாகரிகமான அரசியலுக்கு பயந்து தான் அவர்கள் ஓரமா நின்று இருக்கிறாங்க. நமக்கு அவர்கள் மீது மாற்று கருத்துக்கள் இருக்கு. ஆனாலும் ஒருத்தர் அரசியலை விட்டு விலக வைக்கிற அளவுக்கான வேலைகளை வந்து பண்ணாங்க. குறிப்பா இந்த வாரும் அயோக்கியத்தனத்துல எல்லாத்துக்கும் தெரியும், டெய்ஸியும் திருச்சி சூர்யாவும் எந்த அளவுக்கு வந்து பேசிக்கிட்டாங்க. கடைசியில அவர்களுக்காக டெய்ஸிக்காக வக்காலத்து வாங்க போன காயத்ரி ரகுராம வந்து பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி கட்டம் வச்சு கரெக்டா வந்துட்டு அண்ணாமலை தூக்கி எறிஞ்சாங்க. அது தொடர்ந்து காயத்ரி ரகுராம் பத்தி இன்னைக்கு வரைக்கும் இழிவா போட்டுட்டு இருக்காங்க. இந்த அசிங்கங்கள்லாம் அண்ணாமலை மேல இருக்கிறத எல்லாருமே வந்து சொல்றாங்க. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு புகார் மேல புகார் கொடுத்ததுனால இன்னும் இவனை வேற நீங்க அமைச்சரா வேற ஆக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, இவனுடைய ஆட்டமும் கொட்டமும் ரொம்ப அதிகமாயிடும். அதனால அண்ணாமலைக்கு தயவு செய்து பதவியை கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல சீனியர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா வந்துட்டு விசாரித்த வரைக்கும் அங்க இருந்த டெல்லி சோர்ஸ் படித்தபடி அண்ணாமலைக்கு பதவி கொடுக்கறதுக்கு பாஜக தலைமையும் நரேந்திராவும் நிச்சயமா விருப்பத்திலேயே இல்லை அப்படின்றதும், ஆனாலும் இங்க இருக்கிற இந்த மலமாடு மாதிரியான ஆட்கள் சில ஊடகங்களுக்கு காசு கொடுத்து, மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களுக்கு காசு கொடுத்து இந்த செய்திகளை போட வைத்தார்கள். கற்பனையான ஒரு செய்தியை, ஒரு ஃபேக் நியூஸை அப்படியே ப்ரொபகண்டா பண்ற மாதிரி எல்லா ஊடகங்களையும் சமூக வலைதளங்களும் அதை பேச வச்சாங்க அப்படின்றதுதான் உண்மையான இருக்குது. அதனால பாத்தீங்கன்னா அண்ணாமலை வந்துட்டு மூஞ்சில ஈயாடாத அளவுக்கு உட்காந்துட்டு இருந்தாரு. அண்ணாமலைக்கு பதவி கிடைக்காதது நமக்கு வந்துட்டு உண்மையிலே வந்துட்டு மிகப்பெரிய சந்தோஷம் தான். ஏன்னா அவனுடைய கொட்டத்தை அடக்க வேண்டிய நேரம் வந்துச்சு. இன்னும் ஒரு மாசத்துல அவனுடைய பதவிக்காலம் முடிய போது புதிய தலைவராக அநேகமாக தமிழிசை அவர்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவர்களே சொல்றாங்க. நயினார் நாகேந்திரன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை எனக்கு பேராச சீனிவாசன் போன்றவர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இவர்கள் வந்தாக்க ஓரளவு நாகரிகமான அரசியலை தமிழ்நாட்டில் கடைபிடிக்க வேண்டிய இந்த அண்ணாமலைன்ற ஒரு அயோக்கிய பையன் வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் ஒரு அநாகரிகமான அரசியல் சூழல், தனி மனித தாக்குதல்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்குது. அது வந்துட்டு ஓரளவு மட்டுப்படும், ஓரளவு குறைக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதனால அண்ணாமலைக்கு வந்து பதவி கொடுக்காது. இப்ப இருக்க தலைவர் பதவியில் அவர் போறது நமக்கு வந்து மிகப்பெரிய சந்தோஷம் தான். அதே போல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே அமைச்சராக இருந்த புறவாசல் அமைச்சர்கள் நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் போன்ற புறவாச அமைச்சர் இவர்களுக்கு வந்து என்னன்னாக்கா பார்ப்பனர் என்ற ஒரு தகுதியை தவிர எந்த ஒரு தகுதி இல்லை. அது நிர்மலா சீதாராமனுக்கெல்லாம் ஒரு குடும்பத்துல பட்ஜெட் போடவே தெரியாத நபர்லாம் பாத்தீங்கன்னாக்கா எப்படி நாட்டுக்கு பட்ஜெட் போடுவாங்க, பொருளாதார அறிவே இல்லாத நபர் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கணவர் பரகல பிரபாகரை தொடர்ந்து குற்றம் சாட்டக்கூடிய அளவுக்கு இருக்கிற நபரெல்லாம் மீண்டும் அமைச்சர்களாக்கி இருக்காங்க. தெரு தெருவா நம்மளுடைய அக்கா தமிழிசை அவர்கள்லாம் வந்துட்டு தெரு தெருவா அலைஞ்சாங்க. ஆனா பாருங்க, அவங்களுக்கு கொடுக்கல. போன தேர்தலே அவங்களுக்கு வந்துட்டு ஒரு அட்லீஸ்ட் ஒன்றிய இணையமைச்சர் பதவியா கொடுப்பாங்கன்னு பார்த்தாக்கா டம்மியா ஆளுநர் எக்ஸ்டென்சிவ் கவர்னர்னு சொல்லிட்டு ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் பதவி, ஒரு போஸ்ட்மேன் பதவி மாதிரி ஒரு ஆளுநர் பதவி கொடுத்துட்டீங்க. அந்த ஆளுநர் பதவி நிர்மலா சீதாராமன் கொடுத்துட்டு அக்கா தமிழிசையை வந்துட்டு நிதி அமைச்சர் ஆக்கலாமே, இல்ல ஹெல்த் மினிஸ்டர் ஆக்கலாமே, அது இவங்க பண்ண கிடையாது. இதே தான் இப்பவும் நடந்திருக்குது. அதுதான் பாரதிய ஜனதா கட்சியில சனாதனம்கள் எந்த அளவுக்கு சொகுசாக வாழ்கிறார்கள், சூத்திரர்களாகிய நம்மை போன்றவர்கள், நம்மளுடைய அக்கா தமிழிசை போன்றவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் எந்த அளவுக்கு வஞ்சிக்கப்படுகிறார்கள் அப்படின்றது வெளிப்படையா தெரியுது. நான் அண்ணாமலைக்காக பேசுறேன், அக்கா தமிழிசை அவர்களுக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அண்ணாமலை தருதலை இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஓரளவு குறைந்தபட்ச அறத்தோடு நடந்து கொள்ளக்கூடியவர்கள். அதனாலதான் நம்ம வந்துட்டு சொல்றோம், தெரு தெருவா வெயில்ல அலைஞ்சு கட்சியை வளர்த்தாங்க தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா. அவர்கள் வளர்த்த வச்சது அதான் வந்துட்டு அத்தனை மீம்ஸ் அத்தனை கிண்டலுக்கும் மீறி தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும்னு அவங்க கத்துன கத்துக்கெல்லாம் ஓரளவு அப்பதான் மீடியா போக்கஸ் அட்டென்ஷன் தமிழ்நாடு bjp மேலே பிறந்தது. அதுக்கப்புறம் எல்முருகன் வந்தாரு, கொஞ்சம் ரவுடிகள் சேர்த்து அண்ணாமலை முழுக்க முழுக்க ரவுடிகளா தேடி தேடி எடுத்து எடுத்து ரவுடிங்க, கிரிமினலுங்க, கஞ்சா வியாபாரிங்க எல்லாத்தையுமே சேர்த்துருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மொத்த கஞ்சா வியாபாரிகளும் பாத்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் பாரதிய ஜனதா கட்சியில தான் இருந்துட்டு இருக்கிறானுங்க. போதைப் பொருள் கடத்தவனுங்களாம் அவனுங்க எல்லாம் வச்சுட்டு இது பண்ண இன்னைக்கு வெளிப்படையா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்லிருக்காங்க, அவங்களுக்கு பதவி கிடைக்காதது நமக்கு வருத்தமும் கூட. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் போன்ற மக்களையே சந்திக்காத, தேர்தலை சந்திக்க திராணியும் துப்பும் கேட்ட இப்ப எல்முருகன் கூட தேர்தல் நின்னாருங்க. அவர் போன தேர்தல் அவரும் வந்துட்டு ராஜ்யசபா எம்பியா தான். ஆனா இப்ப தேர்தல் நின்று அவரும் மக்களை சந்திச்சு பேசியிருக்காரு. அந்த மாதிரி மக்களை குறைந்தபட்சம் சந்திக்கிறத உனக்கு டெபாசிட் போனாலும் கண்டிப்பா சொல்றேன், எப்படி உனக்கு இதே மாதிரி புறவாசல் அமைச்சரா கொடுப்பாங்க. அது வந்து பிரச்சனை. ஆனா தேர்தலை கூட நிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு போலியா சப்பு கட்டு கட்டிட்டு குழு குழு அறைகள்ல பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நிர்மலா சீதாராமன் போன்றவர்களுக்கு பதவி கொடுப்பதும், வெயில்ல வாடியும் மழையில நனைஞ்சிட்டு இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்களுக்கு, சூத்திரர்களாகிய நம்முடைய சகோதர சகோதரர்களுக்கு இவர்கள் வந்து பதவி கொடுக்காமல் இருப்பதும் உண்மையிலே கேவலத்திலும் கேவலமா இருக்குது. இதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் சனாதன ஆதிக்கம் அப்படின்றத புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமும் இருக்குது அப்படின்றதை நம்ம சொல்லிக்கிறோம். இதெல்லாம் ஒரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு இன்னைக்கு மூன்றாவது முறையாக பிரதமர் அலுவலகத்துல வந்துட்டு அவருடைய இருக்கையில் அமர்ந்து பொறுப்பேற்றுக் கொண்ட உடனே PM Kisan நிதியிலிருந்து 9.2 கோடி விவசாயிகள் பயன்படும் விதத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா 20,000 கோடி ரூபாய் நிதியை வந்துட்டு விடுவிச்சிருக்கிறாராம. இதை தான் இன்னைக்கு வந்து ஹைலைட்டா ஊடகங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதை புதிய திட்டம்ல ஏற்கனவே இருந்த திட்டத்துக்கு நிதியை ரிலீஸ் பண்ணதை ஒரு புதிய விஷயம் மாதிரி எல்லா ஊடகங்களையும் ப்ரப்பகண்டா பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது விவசாயிகளை நசுக்கிறதுக்காக தான் பல சீர்கேடான சட்ட திருத்தங்களை வந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கு வந்துட்டு இதாச்சு. விவசாயிகள் வந்துட்டு நரேந்திரா மீது கோபத்துல இருக்காங்க அப்படின்றது சமீபத்தில் கன்னத்தில் பலார் வாங்கிய கங்கனா முதற்கொண்டு எல்லாத்த மூலியமா தெரிஞ்சு போச்சு. அதனால பாத்தீங்கன்னா இப்ப இந்த விவசாயிகளின் நலனுக்காகவே தான் இருப்பது போல எப்போதும் போல் நடித்து கொண்டே நரேந்திரா அவர்கள் இந்த வேலையை செஞ்சிருக்காருன்னு பார்க்க முடியுது. இவர் இப்படி கையெழுத்தை போட்டு இது பண்ணிட்டு ஒரு பக்கம் பிரபகண்டா பண்ணால் இவருக்கு மிகப்பெரிய தலைவலி இப்பொழுதே ஆரம்பமாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பா பாரதிய ஜனதா கட்சியிலேயே வந்துட்டு நரேந்திராவுக்கு மிகப்பெரிய தலைவலியும் குடைச்சலும் வந்துட்டு ஆரம்பிச்சிருக்குதுன்னு சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இப்பொழுது வந்து ஒன்றிய பிரதமர் நரேந்திரா திக் திக் என்றுதான் இருக்காருமா. அவர் மூன்றாவது முறை பிரதமராக பதவியேற்றுக் கொண்டாலும் அந்த சந்தோஷத்தை கூட அனுபவிக்க முடியாம அவருடைய ஆட்சி காலம் 2 வருடம் இல்லை, கிட்டத்தட்ட 6 மாசத்துல கூட கவுந்துருமோ அப்படின்ற ஒரு பயத்திலையும் பதட்டத்திலையுமே அவர் காணப்படுறதாகவும் பாரதிய ஜனதா கட்சியில இருக்க பெரும்பாலான பேருக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் இருப்பதாகவுமே தொடர்ந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க அங்க இருக்கக்கூடிய அரசியல் வல்லுநர்கள். அதனாலதான் பாத்தீங்கன்னா நேற்று வந்துட்டு ஒன்றிய அமைச்சராக பதவியேற்றுக் கொண்ட கேரளாவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நடிகர் சுரேஷ் கோபி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு எனக்கு அந்த பதவியே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜினாமா செய்ய போறதா அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு காரணம் என்ன சொல்றாருனாக்கா அவருக்கு வந்துட்டு நிறைய சினிமாவில வந்து தான் நடிக்க போவதாகவும் அதனால அதுக்கு வந்துட்டு அமைச்சர் பதவி தனக்கு இடையூறாக இருக்கு, அதனால நான் வந்துட்டு அந்த பதவி வந்துட்டு ராஜினாமா பண்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை வந்துட்டு மலையாள ஊடகங்களுக்கு அவர் சொல்லியிருந்தாலும் விசாரித்ததுல சுரேஷ் கோபி அவர்கள் மிக முக்கியமான ஒரு துறையை வந்துட்டு தன் வசம் வந்து கேட்டிருந்ததாகவும் தனக்கு ஒதுக்கணும் கேட்டிருந்தாலும், ஆனா நரேந்திரா அவர்களும் அமித்ஷா அவர்களே இதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிய காரணத்தினால ஏமாற்றத்துல இருந்தவர் நேற்று பேருக்கு அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டாலும் இப்பொழுது அந்த அமைச்சர் பதவி அவர்கள் கொடுக்கின்ற இலாக்காவில் தொடர்றதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்றதுனால தான் விருப்பப்பட்ட இலாக்கா இருந்தால் தொடர்வேன், இல்லை என்றால் தன்னால் தொடர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதாகவும் தகவல்கள் வந்துட்டு வெளியாகுது. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா தேசியவாத காங்கிரஸ் கட்சியுடைய அஜித் பவாருடைய பிரிவில் இருக்கக்கூடிய பிரபு பட்டேல் அவர்களுக்கு ஒன்றிய இணையமைச்சர் பதவி கொடுக்கிறதா பாரதிய ஜனதா கட்சி வந்துட்டு அறிவிச்சிருந்தது. திரு பிரபு பட்டேல் வந்து பாத்தீங்கன்னாக்க ஏற்கனவே கேபினட் அமைச்சர் அந்தஸ்துல காங்கிரஸ் கட்சி ஆட்சி காலத்துல இருந்த நபர். அப்படிப்பட்ட நபருக்கு வந்துட்டு எப்படி வந்துட்டு ஒன்றிய இணையமைச்சர் பதவி நீங்க கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஜித் பவார்ல வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா பிரபு பட்டேல் அவர்கள் நேற்று பதவியேற்பை வந்துட்டு ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு நல்ல துறை, நாங்கள் கேட்ட துறை, அது கேபினெட் அமைச்சர் கிடைக்கிற வரைக்கும் நாங்க வந்துட்டு வெயிட் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சப்போஸ் அவர்கள் எதிர்பார்த்த துறை கிடைக்கவில்லை என்றால் நிச்சயமாக அவர்கள் கூட்டணிக்கு ஆதரவு கொடுப்பதோடு விலகிக் கொள்வார்கள். அது மட்டும் இல்லாம மகாராஷ்டிராவோட சட்டமன்றத்திலும் இப்ப ரொம்ப அருகில் இருக்கிறதுனால அந்த இவர்கள் கேட்ட அமைச்சர் கேபினட் அமைச்சர் பதவியை கொடுக்கவில்லை என்றால் நிச்சயமாக கூட்டணி விட்டு விலகுவதோடு ஏகப்பட்ட பிரச்சனைகளோடு மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பா இவருக்கு மிகப்பெரிய பின்னடை உருவாக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு அஜித் பவார் வந்து பாத்தீங்கன்னாக்கா நரேந்திராவுக்கு வந்துட்டு இப்படி அவர்கள் கொடுத்த பதவியை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டுக்கு நரேந்திராவுக்கு குடைச்சல் கொடுக்க, ஆனா இந்த அஜித் பவார் வந்து பாத்தீங்கன்னாக்கா இதே ஒன்றிய பிரதமர் நரேந்திராவால 72,000 கோடி ரூபாய்க்கு ஊழல் குற்றச்சாட்டாளர்கள் சூட்டப்பட்டு பாரதிய ஜனதா கட்சியுடைய அந்த வாஷிங் பவுடர் மூலியமா வெளுக்கப்பட்ட நபர் தான். அது மட்டும் இல்ல, பாரதிய ஜனதா கட்சி நரேந்திராவால் பாசத்தோடு பிரித்தெடுத்து வளர்த்தெடுக்கப்பட்ட நபர் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்து. இன்னைக்கு அந்த அஜித் பவாரும் நரேந்திராவுக்கு ஏகப்பட்ட குடைச்சல்களை கொடுக்க ஆரம்பித்து விட்டார். அது மட்டும் இல்லாம ஏற்கனவே கேபினட் அமைச்சர் பதவியில இருந்த ஒருத்தருக்கு எப்படி இணையமைச்சர் பதவி கொடுப்பது நியாயமாகும் அப்படின்னு சொல்லிட்டு அஜித் பவார் கேட்பதுல எந்த ஒரு தவறும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாருமே சொல்றாங்க. அஜித் பவார் இப்பவே குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சதுனால இது வந்துட்டு மகாராஷ்டிராவுடைய சட்டமன்ற தேர்தலின் போது எந்த அளவுக்கு எதிர்வினைகள் உருவாக்கும் அப்படின்றதுல மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அது மட்டும் இல்லாம 2024 டிசம்பர் மாதத்திற்குள்ளாகவே பீகார், மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், ஹரியானா போன்ற மாநிலங்களில் தேர்தல் வர இருக்குது. இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி நாடாளுமன்றத்தை பெற்ற தோல்வி என்பது அந்த மாநிலங்களுடைய சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் அப்படின்னு தான் அரசியல் திறனாய்வாளர்கள் எல்லாருமே சொல்றாங்க. குறிப்பா மகாராஷ்டிரால அஜித் பவார், ஏக்நாத் போன்றவர்களும் மிக முக்கியமாக பார்க்கப்படுறாங்க. அதே நேரத்தில் நிதிஷ்குமார் வந்து பீகார்ல ஒரு முக்கியமான பிம்பமாக பார்க்கப்படுறாரு. ஜார்க்கண்ட்லயும் ஹரியானாலும் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்குமா அப்படின்றது அங்க இருக்க பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களுக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாதான் இருக்குன்னு சொல்லிட்டு அரசியல் திறனாய்வாளர்களே சொல்றாங்க. இதன் அடிப்படையில பார்த்தோம்னாக்கா பாரதிய ஜனதா கட்சியோட சரிவு என்பது வேகமாக நடக்க தொடங்க ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். 2014 நாடாளுமன்ற தேர்தலின் போது ஆட்சியை பிடித்த பாரதிய ஜனதா கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு மாநிலங்களையும் கைப்பற்ற ஆரம்பித்தது. ஆனா இப்போது வந்து பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறமேட்டு ஒவ்வொரு மாநிலங்களையும் கொஞ்சம் கொஞ்சமா ஆட்சியை இழந்து கடைசியில அவர்களுடைய ஆட்சி காலமும் கூட்டணிகளுடைய ஆதரவு இல்லாம முழுமையா நிறைவடையாம இந்த முறை பாதியிலே கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா கடந்த 10 ஆண்டுகளை பார்த்தீங்கன்னா தங்களை மன்னனாக நினைத்து கொண்டு கோலச்சிட்டு வந்திருந்த நரேந்திர அமித்ஷா கூட்டணி இந்த முறை பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயம் அவர்களால தன்னிச்சையாக எதையும் செய்துவிட முடியாது. அஜித் பவாரோ நிதிஷ்குமாரோ இல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா சந்திரபாபு அவர்களோ இவர்கள் யாராவது ஒருவர் கூட்டணியில் அதிருப்தியின் காரணமாக வெளியேறினாலே நரேந்திராவுக்கு மிகப்பெரிய பின்னடைவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்றாங்க. உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல மீண்டும் அங்க வந்து தேர்தல் நடந்தனாக்கா பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக வந்து வெற்றி பெறாது. காங்கிரஸ் அகிலேஷ் அவருடைய கூட்டணி மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறும். அப்படி உத்தரப்பிரதேசத்தை இந்தியா கூட்டணி கைப்பற்றிட்டாலே போதும், நரேந்திர அரசு கவிழ்ந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் சொல்வதோடு 5 ஆண்டுகள்ல வந்துட்டு நரேந்திரா இந்த ஆட்சியை வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணணும்னு நினைக்கிறதே வந்துட்டு மிகப்பெரிய அக்னி பரீட்சையாக தான் இருக்கும் அப்படின்றதையும் அவங்க சொல்றாங்க. ஏற்கனவே பாத்தீங்கன்னாக்கா பங்கு சந்தை, நீட் முறைகேடு போன்ற விஷயங்களை வந்துட்டு காங்கிரஸ் கட்சி வந்து கையில எடுத்துட்டு போராட்ட களத்தை வந்து அமைச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு எதிர்கட்சியை காங்கிரஸ் கட்சிக்கு கரங்கள் வந்துட்டு வலுப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த முறைகேடுகள், நீட் முறைகேடுகள் குறித்து, பங்குச்சந்தை ஊழல்கள் குறித்தும் காங்கிரஸ் கட்சி நாடாளுமன்றத்தை மிகப்பெரிய விவாதத்தை உருவாக்குவாங்க. அதையெல்லாம் நரேந்திரா வந்துட்டு சமாளிக்கிறது அவருக்கு மிகப்பெரிய சவாலா இருக்கும் அப்படின்றதையும், குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 10 ஆண்டுகள்ல எதிர்கட்சி தலைவர்களும் உறுப்பினர்களும் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லாம தப்பி ஓடிய மாதிரி இந்த முறை இவர்களால் தப்பி ஓட முடியாது, இந்த கிண்டல் நக்கல் பேச்சு இதெல்லாம் வந்துட்டு இது பண்ண முடியாது அப்படின்றதே அரசியல் திறனாய்வாளர் வந்து சொல்றாங்க. எது எப்படினாலும் சரி, நடக்க போகின்ற சம்பவங்களை பொறுத்திருந்து நாமும் பார்ப்போம். மறக்காம Maichennai 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதோடு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரிவின்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவில்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழ